ஒருத்தரை பார்த்து நம்ம வந்து காஃபிர்னு சொல்லலாமா? அதாவது வந்து அவர் செய்யக்கூடிய அமல்களை வச்சு காஃபிர்னு சொல்லலாமா? இந்த செயல் செஞ்ச அதனால நீ காஃபிரு அப்படின்னு சொல்லலாமா? இது மூணு எப்படி சொல்றது?
காபிர் என்று சொல்லலாமா? அவர் செய்த காரியத்தை வச்சுங்கிறாங்க. பொதுவா ஒருத்தர் காபிர்னு தெளிவான ஆதாரங்கள் இல்லாமல் சொல்லக்கூடாது. ஒருத்தரை காபிர்னு சொல்றதா இருந்தா அவர் குஃப்ரான காரியத்தை செய்கிறார், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில அல்லாஹ்வை மறுக்கிற, இறைவனை நிராகரிக்கிற இன்னென்ன பாவங்களை செய்கிறார் என்று தெளிவாக தெரிந்தால் இந்த காரியத்தின் அடிப்படையில நீங்கள் காபிர், குஃப்ரு, குஃப்ருடைய காரியத்தை செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். தப்பு, தடை கிடையாது. ஒன்னும் தெரியாம அறகுறையா விளங்கிக்கிட்டு சரியான ஆதாரம் இல்லாம முட்டை தாத்தான் குட்டையில விழுந்தான்ற கதையில யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிவிட்டு ஒருத்தரை காபிர்ன்ற கூடாது. காபிர் ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. யார் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து காபிர்னு சொன்னா சொன்னவரையே அந்த அது சாரும்னு சொல்றாங்க. எப்ப சொல்றாங்கன்னா, தெளிவான ஆதாரம் இல்லாமல் ஒருவரை காபிர் என்று சொன்னால் சொன்னவரையே சாருங்கிறாங்க. அப்படி தெளிவான ஆதாரம் கிடைச்சால் சொல்வது மார்க்க ரீதியாக தப்பானது இல்லை.